ஒரு மனுஷன் வளரும் போதே அவனால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, பேச முடியுது, செய்ய முடியுதோ, அதே போலதான் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்க புதிதாக்கப்பட இந்த அனுபவம் உண்டாகும். இதுக்கு ஒரே வழி அவரும் இது சில அந்த வரம் கிடைக்கிறதுக்காக மணிக்கூர் கணக்கா காத்திருப்பாங்க. தப்பு சொல்லலை. ஆனா நான் என்ன கேட்ட நான் சொல்றேன், உறவுக்காக காத்திருங்க. இல்ல, அதுதான் எனக்கு பிரதானம். இந்த உறவுக்காக காத்திருந்து காத்திருக்கிறதுக்கும் மற்றவைகளுக்காக காத்திருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்றவைகளுக்காக காத்திருக்கும் போது கிடைச்சிட்டுன்னா போயிடுவோம். ஆனா உறவுக்காக காத்திருந்தா அவர் தான் வேணும். மற்றவைகளுக்காக காத்திருக்கிறது என்பது அவரிடத்தில் இருக்கிறது வேணும். வரத்துக்கு ஓகே, இந்த வரத்துக்காக இன்னைக்கு இருந்து ஜெபம் பண்ணணும், தப்பு கிடையாது, ஜெபம் பண்ணணும், பைபிள் அது சொல்லுது. ஆனா நான் பார்த்ததுல அன்பே பெரிது. தீர்க்க தரிசனம் ஒளிந்து போகும், இது எல்லாமே போகும், அன்பு போகாது. அதனாலதான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை தருவார் என்றல்ல, தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு உறவுக்காக, அதுக்காக நான் பல காத்திருக்கிறேன், அதுக்காக அதுக்காக. ஆமென், பிரைஸ் காட். இந்த உறவு நம்மை அறிந்து கொள்ள வைக்கும். இன்னும் சொல்லணும்னா தேவனோடு உள்ள உறவு நம்மை அலர்ட்டா வச்சுட்டே இருக்கும், நம்ம அலர்ட்டா வச்சுட்டே இருக்கும். பாத்தீங்களா? ஏரோது நினைக்கிறதுக்கு முன்னாடி யோசேப்பை தட்டி எழுப்பி குழந்தைய எடுத்துட்டு போயிரு. அவன் அலர்ட்டா வச்சுட்டே இருக்கும். தேவனோடு உள்ள உறவு. இன்னும் சொல்லணும், அதை இப்படி சொல்ல, தேவனோடு உள்ள தொடர்பு எனக்கு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக அந்த தொடர்பு என்னை அசதியாய் இருக்க விடாது. சூனேமித்தியாள் சொல்றா பாத்தீங்களா, நான் படுத்து நித்திரை செய்தேன், என் இருதயமோ விழித்து கொண்டிருந்தது. நமக்கு நாலு சுவிசேஷத்தையும் சேர்த்து படிச்சா அப்படிதான் தெரியும். அவர் மூணு விசை கேட்கிறார், ஜெபம் பண்றார். ஜெபம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று. அப்ப இப்போ இந்த பலன் எங்கிருந்து கிடைக்கிறது? வானத்திலிருந்து, உன்னதத்திலிருந்து வரும் பலன். அப்போ ஒன்னை ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன பலன் தேவை? உன்னத பலன் தேவை. அறிந்து கொள்ளுகிறார் ஆவியிலே, பரலோக பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறார், அதன் பிறகு எதிர்கொள்ளுகிறார். ஒரு விசை சிம்சோன் போய் கொண்டு இருக்கும் போது வழியில் என்ன வந்து நின்றது? சிங்கம் வந்து நின்றது. சிங்கம் சிம்சோன் மேல் பாய்வதற்கு முன்னமே கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல பலமா இறங்கினாராம். நியாயாதிபதிகள் பதினான்கு ஐந்து ஆறு வசனங்களை பலமா இறங்கினார்.
அப்ப உன்னத பலத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். மாம்ச பலம்னு பைபிள்ல சொல்லவே இல்லை, மாம்சம் பலவீனம் தான் சொல்லுது. ஆமென், ஹல்லேலூயா. உன்னத பலன், உன்னத பலனை பெற்றுக்கொண்டு எதிர்கொள்ளணும். ஆவியில அறிந்து கொள்ளணும், ஆவியில பலப்படணும், அதன் பிறகுதான் எதிர்கொள்ளணும். அது வரைக்கும் என்ன செய்யணும்? போய் தேவ சமூகத்துல உக்காந்துடணும். ஆமென். நான் இத்தனை வருஷம் கிறிஸ்தவன், நான் இத்தனை வருஷம் ஊழியம் செய்யறேன், இதெல்லாம் வச்சு எதிர்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து காண்பித்து தருகிறார். அவர் போய் ஜெபத்துல என்ன செய்தார் தெரியுமா? அழுதார். ஜெபத்துல அழுதார் அவர். எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமூச்சு விட்டு அழுதாராம், கண்ணீரோடு வேண்டுதல் பண்ணினாராம். பரலோக பலன் கொடுக்கப்பட்டது. அவர் இப்பொழுது எதிர்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை இப்படி எதிர்கொள்ளணும். ஆமென். வாழ்க்கையில ஒரு பாதையை நாம சந்திக்க போறோம், கடக்க போகிறோம் தெரிஞ்சிட்டுனா ஆண்டவர் நல்லா கவனிச்சீங்கன்னா, நீங்க கூர்ந்து கவனிச்சா அதான் ஆவி, அதாங்க நம்ம வெயிட் பண்ணணும். தேவ சமூகத்துல வெயிட் பண்ணணும். ஒரு ஆவிக்குரியவன் நிதானிக்கிறான், எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட மாட்டான், வெயிட் பண்ணுவான், வெயிட் பண்ணுவான். எத்தனை முறை நான் ஏற்கனவே சொன்ன வார்த்தை ரேமாவாக இருதயத்திலிருந்து வந்தது. நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆபிரகாமை போல தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம் இல்லை, பல இடத்துல பல சூழ்நிலையில். ஆனால் மெல்கிசேதேக்காய் அவர் இடைப்படுகிறார், இடைப்படுகிறார். என்ன நம்ம மேல வச்ச பாசம் அது விடல, விட்டு கொடுக்கல. ஆமென். மெல்கிசேதேக் சந்திக்கலைன்னா ஆபிரகாம் நிச்சயமா சோதோமின் ராஜாவோடு கை கொடுத்திருப்பான். நமக்கு ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறது எதற்காக? ஆமே, நம்மை காப்ப, நம்மை காத்து. ஹல்லேலூயா. அதனால தான் உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருளை பரிசுத்த ஆவியினாலே காத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியினாலே காத்துக் கொள்ளுங்கள். ஆமென். அவர் தான் நம்மை காக்கிறவர். ஹெல்மெட் இருக்கு, மேல கவர் ஆயிட்டு, இப்போ பிரஸ்ட் பிளேட் இருக்கு, சென்டர் பார்ட் கவர் ஆயிட்டு, இப்போ கச்சை இருக்கு, இடுப்பு கவர் ஆயிட்டு, இப்போ ஷூ இருக்கு, ஃப்ரண்ட் ஃபுல்லாக இப்போ மேல இருந்து கீழே வர கவர் ஆயிட்டு. எது இப்போ கவர் ஆகலை? முன்பக்கம் இது சொல்லப்பட்டது அனைத்துமே முன்னாடி கவர் பண்ணக்கூடியது. ஒரு கையில் கேடகமும் இருக்கு, இன்னொரு கையில் பட்டயமும் இருக்கு. இப்போ எது மட்டும் கவர் ஆகலை? Back side. அப்போ சத்ருவுக்கு நம்ம எதை மட்டும் காட்டக்கூடாது? முதுக காட்டக்கூடாது.
அதனாலதான் பின்வாங்கி போயிடக்கூடாது. பின்வாங்கி போறவங்க இப்படி போக மாட்டாங்க, திரும்பி தான் போவாங்க. கோலியாத் பார்த்துட்டான், இவங்களை அடிக்கணும்னா இவங்களை முதுகு காட்ட வைக்கணும். நேரா வந்து நிக்கிறான். வந்து என்ன அவன் தந்திரத்தை பார்த்தீங்களா? உங்களில் ஒருவன் வா, ஒருத்தன் வா, மொத்தமா வான்னு கூப்பிடல. இதான் பிசாசின் தந்திரங்களோடு எது தந்திரத்தோடு எதிர்த்திரு. பிசாசின் வல்லமையின் பைபிள் அக்செப்ட் பண்ணவே செய்யாது. ஏன்னா பிசாசின் அதிகாரத்தை எல்லாம் சிலுவையில் அவர் நசுக்கிட்டார். இப்ப அவன் எல்லாம் கர்ச்சிக்கிற சிங்கமாய் வரமாட்டான். கர்ச்சிக்கிற சிங்கம் போல, சிங்கம் போல சத்தெல்லாம் மிமிக்ரி பண்ணுவான். நல்லா நல்லா மிமிக்ரி பண்ணுவான், சிங்கம் போல பண்ணுவான். சில பாஸ்டர்ஸ் மாதிரியும் நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படி பண்ணுவான். ஒரிஜினல் கூட தோத்து போயிடும். நல்ல மிமிக்ரி பண்ணுவான். இப்போ தாவீது வரான். பைபிள் சொல்லுது, மீதி எல்லாருமே பின்வாங்கி போகும்போது தாவீது கோலியாத்துக்கு எப்படி ஓடினானா? எதிர்கொண்டு ஓடுகிறான். ஏன்னா கர்த்தர் காட்டி கொடுக்கிறார். என்ன காட்டி கொடுக்கிறார்? கோலியாத்துக்கு ஒரு கையில என்ன இருக்கிறது? ஈட்டி இருக்கிறது. இன்னொரு கையில என்ன இருக்கிறது? பட்டயம் இருக்கிறது. அப்ப என்ன இல்ல அவன்கிட்ட? ஷீல்டு இல்ல. ஷீல்டு யார்கிட்ட இருக்கு? ஃப்ரண்ட்ல ஒருத்தன் பரிசையை பிடிச்சிட்டு போறான். சத்துருவின் பலவீனத்தை காட்டி கொடுத்துட்டார். தாவீது கையில என்ன இருக்கிறது? விசுவாசம் என்னும் கேடயம் இருக்கிறது. விசுவாசம். கோலியாத்துக்கு என்ன பண்றான்? அதான் ஞானிகளுடைய ஞானத்தை அவர் அவமாக்கிடுவாராம். பாருங்க, தாவீது கையில பட்டயம் இல்லை, ஆனா அவன் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டான். ஆமென். வசனம் என்னும் பட்டயத்தை பிடித்துக் கொண்டான். பட்டயத்தோடு கோலியாத்து நிற்கிறான். தாவீது போய் அவனை வீழ்த்தி அவன் தலையை துண்டித்தெடுத்தான். அவன் மேல ஏறி நின்று, அவன் நெஞ்சில ஏறி நின்று அவன் கழுத்தை வெட்டுறான். தலை நசுக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்கொண்டு போனார். எல்லாம் அறிந்து எதிர்கொண்டு போனார். எல்லாரும் நினைச்சாங்க அவருக்கு ஆணி அடிக்கிறோன்னு, ஆனால் அவர்கள் அறியவில்லை, அவர் எல்லாவற்றையும் அவர் ஆணி அடித்தார். அவர் ஆணி அடித்தார். கொலோசியர் ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சிலுவையிலே அறைந்து, அவர் காலில் ஆணி அடிச்சிட்டு இருக்கும் போது அவர் சத்துருவின் தலை என்ன செய்கிறார்? நசுக்குகிறார். அவருடைய குதிக்கால் என்ன செய்யப்பட்டது? நசுக்கப்பட்டது. அவர் கால் நசுக்கிறத பார்த்து இவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க லீடருடைய தலை அவர் கால் கீழே நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அவர் வெற்றி சிறந்தார்.
இப்போ ஃப்ரண்ட் ஃபுல்லாக கவர் ஆகுறதுக்கு ஷீல்டு பட்டையெல்லாம் கர்த்தர் கொடுத்துட்டார். எது மட்டும்தான் இப்போ அட்டாக் பண்றதுக்கு ஏதுவா இருக்கு? பின்னாடி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதையும் கவர் பண்ணாதானங்க கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா சத்ரு அவன் தந்திரம் உள்ளவன். முன்னாடி அட்டாக் பண்ண முடியலன்னா அவன் எப்படி தான் வருவான்? பின்னாடி தான் வருவான். அப்ப எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன வழி? ஒரே வழி, டேவிட். இப்போ எனக்கு எனக்கு அவர் பட்சபாதம் உள்ள தேவன் கிடையாது. எனக்கு கொடுத்த மாதிரி ஹெல்மெட் அவருக்கு அவனுக்கும் கொடுத்தாச்சு, எனக்கு கொடுத்த மாதிரி மார்க்கவசம் கொடுத்தாச்சு, கேடகம் கொடுத்தாச்சு, பட்டயம் கொடுத்தாச்சு, ஷூவும் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ எங்களுக்கு ஃப்ரெண்டு ரெண்டு கவர் ஆகிட்டு எதுதான் கவர் ஆகலை? பின்னாடி. அப்போ சத்துரு பாப்பான், இவங்களுக்கு என்ன கவர் ஆகலை? அவன் தந்திரம் உள்ளவன், அவன் உண்மை இல்லாதவன், அவன் பலம் இல்லாதவன், அவன் பின்னாடி தான் வருவான் இல்லை? அப்போ என்ன செய்யணும்? அப்போ நாங்கள் தப்புறதுக்கு என்ன வழி தெரியுமா? திரும்பி இல்லை, இதுதான் வழி. எனக்கு பின்னாடி அட்டாக் பண்ண வரும்போது இவன் அட்டாக் பண்ணணும், இவனுக்கு பின்னாடி அட்டாக் பண்ண வரும்போது நான் அட்டாக் பண்ணணும். இவனுக்கு பின்னாடி அவன் அட்டாக் பண்ண வரும்போது நான் இப்படி நின்னேன்னா அது எனக்கு முன்னாடி. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்க, சத்துருவை எளிதில் வீழ்த்தலாம். இதுக்கு தான் சபையை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இதுக்கு தான் ஐக்கியம் தேவை. ஒருவருக்காக ஒருவர் ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வியாதியார் நமக்கு முடியல முடியல எல்லாருக்கும் எப்பவும் ஜெபம். இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபம் தேவைப்பட்டுச்சா இல்லையா? இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபம் தேவைப்பட்டுச்சா இல்லையா? தேவைப்பட்டுச்சு. இயேசு கிறிஸ்துவுக்கு தேவைப்படும் போது நமக்கு அவன் தூங்குவான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட திரும்ப திரும்ப வந்து ஒன் ஹவர் பிளீஸ் இல்ல கேட்டார்ல. பிரேயர் அவசியம். ஏன்னா நமக்கு தெரியும் எப்பவுமே பாருங்க, இரண்டு பேர் இரண்டு பேர் நடக்கும்போது ஒருத்தன் விழுந்தாலும் இயேசுவுக்கு ஜெபம் தேவைப்பட்டுச்சு. நம்மள ஏமாத்துறாங்க. சில நேரத்தில் அப்படி சோர்ந்து இருக்கும்போது, தளர்ந்து இருக்கும்போது திடீர்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுவாங்க, ஆண்டவர் ஏவி உங்களுக்காக ஜெபம் பண்ண சொன்னார் ஆண்டவரே. ஏன்னா தெரியும் அவருக்கு சத்துரு பின்னாடி வந்து அட்டாக் பண்ணுவான் தெரியும். அறிந்து எதிர்கொள்ளுங்கள், அறிந்து எதிர்கொள்ளுங்கள். இயேசு ஜெயித்தார், நாமும் ஜெயிப்போம். காரணம் நமக்கா யுத்தம் பண்ணுகிறது கர்த்தர். ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். எஸ் ஃபாதர், அறிந்து எதிர்கொள்ள ஆண்டவரே நீர் அந்த காண்பித்த அந்த அடிச்சுவடை பற்றி கொண்டு முன் செல்ல கர்த்தர் கிருபை செய்வீராக. மெல்கிசேதேக்காய் அன்று ஆபிரகாமோடு இடைப்பட்டது போல நீங்க எங்களோடு இடைபடுகிற எதிர்கொண்டு வருகிற சோதோமுக்கு எங்களை தப்புவிக்க நீர் இடைபடுகிற அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் நாங்க தப்பி பிழைத்திருக்கிறோம் ஆண்டவரே. மகிமை எல்லாம் ஒருவருக்கு.